Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான variety rice recipes தாங்க நம்ம பார்க்க போறோம். புதினாவும் கொத்தமல்லி இருந்தால் போதுமா, ஒரு சூப்பரான புதினா ரெசிபி நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் புதினாவை நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினாவை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இது நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான பொருட்கள் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் வெள்ளை பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பத்து வெள்ளை பூண்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இது இதோட நம்ம சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகாயே சேர்த்துக்குங்க. நான் வந்து மொத்தமா மூணு பேர் அளவுக்கு வந்து நான் சாதம் வந்து செய்ய போறேன். நான் இந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது சின்ன பச்சை மிளகாய்ன்றதுனால ஒரு ஏழு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க. பெரிய சைஸ்னா நீங்க ஒரு நாலு எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு மிக்சி ஜார்ல போட்டு நல்லா நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, நம்ம variety rice செய்யறதுக்காக கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்க பாதி அளவுக்கு எண்ணெய், பாதி அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வெறுமனா வந்து கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிட்டேன். நான் எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலை, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, முந்திரி பருப்பு இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து கருகி போகாம நல்லா வறுபட்டு வரும். பாருங்க, இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து வறுபட்டு வருது. இந்த ஸ்டேஜ்ல இப்படி ஓரமா இதை தள்ளிட்டு நம்ம கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. அது மேல சேர்த்துட்டா கடுகு வந்து சரியா பொரிஞ்சு வராது. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இந்த ஓர பகுதியில வந்து கடுகு சேர்த்துக்குங்க. இப்ப இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க உளுத்தம் பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாமே நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த புதினா பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். வெறுமனா புதினா சேர்க்காம கொத்தமல்லியோட நீங்க சேர்த்து சமைச்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். புதினா நம்ம சாப்பிடும் போது ஒரு ஹெல்த்தியான ஃபீல் வந்து நமக்கு கிடைக்குங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி சாதத்துல உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க, பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. நான் வந்து மொத்தமா மூணு பேர் அளவுக்கு வந்து சாதம் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். இது நல்லா வந்து கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இடையிடையே இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் ஒரே அளவா எல்லா புதினாவும் பச்சை வாடை இல்லாம நல்லா வதங்கி வரும். இது போல நீங்க பசங்களுக்கு செய்து கொடுத்துட்டீங்கன்னா நீங்க வேர்க்கடலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து இருக்கிறதுனால பசங்க எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லாவே ட்ரை ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வடிச்சு எடுத்து வச்சிருக்க சாதத்தை பாருங்க, நான் வீட்டு அரிசி தான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது போல உதிரி உதிரியா நீங்க எடுத்துக்குங்க. இப்ப இது கூட நம்ம சேர்த்துடலாம். ஒருவேளை உங்களுக்கு தொக்கு அதிகமா இருந்ததுன்னா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சாதம் வந்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சாதத்தை வந்து உதிரியா சேர்த்து வச்சுக்கோங்க. லைட்டா இது போல வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான இந்த சாதம் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்பவே ஹெல்த்தியான இந்த புதினா வெரைட்டி ரைஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இது போல வீடியோக்கள் பெற நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோடாக வரும். Thank you.